குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் இரண்டாம் தந்திரத்தில் கர்ப்ப கிரியை என்ற தலைப்பின் கீழ் வரும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் நானூற்றி ஐம்பத்தி ஆறு. காற்று ஆணின் விந்துவை பெண்ணின் கருவில் சேர்த்தல். பூவின் மனத்தை பொருந்திய வாயுவும் தாவி உலகில் தருப்பித்தவாறு போல் மேவிய சிவனில் மெல்ல நீள் வாயுவும் கூவி அவிழும் குறி கொண்ட போதே. மலரில் உள்ள ஆண் மகரந்தத்தை காற்று எடுத்துக்கொண்டு சென்று எவ்விடத்தும் பரப்பி பெண் அண்ட கோசத்தில் படியும்படி செய்யும் செய்து கருவை வளர்க்கும். அதுபோன்று தனஞ்சயன் என்ற காற்றானது ஆண் விந்துவுடன் எழுந்து பெண்ணின் கருவில் நுழைகின்றது. தனஞ்சயன் அப்படிங்கிறது பத்து வகையான காற்றில் இதுவும் ஒரு வகைங்க. மலரில் உள்ள நறுமணத்தை பொருந்திய காற்றும் உலகத்தில் எங்கும் பரவி இருப்பதை போன்று கருப்பையில் உள்ள கருவில் தனஞ்சயன் என்ற வாயுவும் குறிப்பிட்ட காலத்திற்குள் இறைந்து கொண்டு உள்ளே செல்லும். பாடல் நானூற்றி ஐம்பத்தி ஏழு. கருவில் அமைவன போகின்ற எட்டும் புகுகின்ற பத்தெட்டும் மூழ்கின்ற முத்தனும் ஒன்பது வாய்தலும் நாகமும் எட்டுடன் நாலு புறவியும் பாகன் விடானெனிற் பன்றியும் ஆமே. கருவில் அமைய வேண்டியவை இவை என்பன பற்றி இந்த மந்திரம் சொல்லுதுங்க. போகின்ற எட்டு அப்படின்னா சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம், மனம், புத்தி, அகங்காரம் இவையெல்லாம். புகுகின்ற பத்து அப்படின்னா பிராணன், அபானன், உதானன், வியானன், சாமனன், நாகன், கூர்மன், குருகன், தேவதத்தன், தனஞ்சயன் என்பன. புகும் எட்டு அப்படின்னா காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், துன்பம், அகங்காரம் என்பன. ஒன்பது துளைகள் அப்படிங்கிறது இரண்டு கண்கள், இரண்டு செவி துளைகள், இரண்டு நாசி துளைகள், ஒரு வாய் துளை, இரண்டு கருவாய் எருவாய் துளைகள். எட்டுடன் நாலு புறவி அப்படின்னா பிராணன். இவை அனைத்தும் பொருந்த கரு அமைய வேண்டும். இல்லையெனில் அந்த பிறவி பன்றி போன்ற இழிந்த பிறவி ஆகிவிடும். இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்த்தா, உருவம் அற்ற புரியட்டக உடலும் உள்ளே புகும் பத்து வாயுக்களும் காமம் முதலிய எட்டு விகாரங்களும் இவற்றுள் முழுகும் புருடனும் ஒன்பது துளைகளும் குண்டலினியாகிய நாதமும் பனிரெண்டு விரற்கடை செல்லும் பிராணனான குதிரையும் இறைவன் என்ற பாகன் செலுத்தாவிடில் பன்றியை போன்று இழிவான பிறப்பாக ஆகிவிடும். பாடல் நானூற்றி ஐம்பத்தி எட்டு. குழந்தையின் இயல்பு.
ஏற எதிர்க்கில் இறையவன் தானாகும், மாற எதிர்க்கில் அரியவன் தானாகும், நேர் ஒக்க வைக்கின் நிகர் போதத்தன் ஆகும், பேர் ஒத்த மைந்தனும் பேரரசு ஆளுமே. குழந்தை உருத்திரன் போல் விளங்குவது என்பது தாமச குணம் உடையதாய் இருத்தல், திருமால் போல் விளங்குதல் என்பது திருமாலுக்குரிய சத்துவ குணம் கொண்டதாய் விளங்குதல், பிரம்மன் போல் விளங்குவது அவனுக்குரிய ராட்சத குணம் கொண்டு விளங்குதல். இம்மூன்று குணங்களையும் உடையவன் பெருமன்னன் ஆவான். அதாவது ஆடவரும் பெண்டிரும் கூடும் கூட்டத்தில் வெளிப்படும் சுக்கில சுரோனித கலப்பில் ஆணின் சுக்கிலமானது எதிர்த்து சென்றால் பிறக்கும் குழந்தை ருத்ரனை போன்று இருக்கும். பெண்ணின் சுரோனிதம் எதிர்த்து வரின் பிறக்கும் குழந்தையானது திருமாலை போல் விளங்கும். சுக்கிலம் சுரோனிதம் என்னும் இரண்டும் சமமாக பொருந்தின் பிறக்கும் குழந்தை பிரம்மனை போன்று விளங்கும். மூவரின் தன்மையும் ஒத்த குழந்தை பேரரசனாய் பெரிய அரசை ஆள்வான். பாடல் நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது. தந்தை தாய் போல் சேயின் இயல்பு அமைதல். ஏய கலந்த இருவர் தம் சாயத்த பாயும் கருவும் உருவாம் என பல காயம் கலந்தது காண பதிந்த பின் மாயம் கலந்த மனோலயம் ஆனதே. ஏய கலந்த அப்படின்னா பல பிறவிகளிலும் பொருந்தி வருந்திய, காயம் அப்படின்னா உடம்பு, மாயம் கலந்த அப்படின்னா மயக்கம் பொருந்திய, பல உலகங்களில் பொருந்தி வருந்திய ஆண் பெண் இருவரது வண்ணத்தில் வெளியாகும் கரு உருவாகும் என கூறியபடி பல பிறவிகளில் பல உடலில் பொருந்திய அக்கரு நன்றாக பதிந்த பின்பு மயக்கம் பொருந்திய இருவரின் மனமும் ஒருமை அடைந்தது. பாடல் நானூற்றி அறுபது. குழந்தையின் நினைவு குணம் சொல் உண்டாகும் முறை. கர்ப்பத்து கேவலம் மாயால் கிளை கூட்ட நிற்கும் துரியமும் பேதித்து நினைவு எழ வற்புறு காமியம் எட்டு ஆதல் மாயேயம் சொற்பு ஒரு தூய்மறை வாக்கின் ஆம் சொல்லே. மாயால் அப்படின்னா மாயை, கிளை கூட்ட அப்படின்னா தத்துவங்களை கூட்ட, தூரியம் அப்படின்னா பேருறக்கம், பேதித்து அப்படின்னா மாறுபட்டு, வற்புறு அப்படின்னா வன்மை உடைய, காமியம் எட்டு அப்படின்னா தர்மம் ஞானம் வைராக்கியம் ஐஸ்வர்யம் அதர்மம் அஞ்ஞானம் அவைராக்கியம் அனைஸ்வர்யம் என்பன. தூய்மறை அப்படின்னா வேதம். அவை சூக்குமை பைசந்தி மத்திமை வைகரி என்பன. கருவில் அறியாத நிலைமையில் உள்ள சிசுவுக்கு மாயை என்பவள் தத்துவங்களை சேர்ப்பாள். அங்கனம் சேர்க்க அந்த குழந்தைக்கு தான் கொண்ட பேருறக்கத்தினின்று நீங்கி நினைவு உண்டாகும். வலிமை மிக்க மாயையின் காரியமான தர்மம் முதலிய எட்டு குணங்களும் சுத்த மாயையில் இருந்து தோன்றும் நான்கு வகை வாக்கினின்று சொல்லும் உண்டாகும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நானூற்றி அறுபத்தி ஒன்றாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.